தமிழ் சினிமாவிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் தாலி கட்டும் காட்சிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று ஜோதிடர் கல்யாணசுந்தரம் வலியுறுத்தியுள்ளார். காட்சிக்கு காட்சி தாலி கட்டுவதும் அவற்றை அறுத்தெறிவதும் இளம் தலைமுறையிடையே மாறுபட்ட எண்ணங்களை ஏற்படுத்துகிறது என்றும், ஒரு நடிகை எத்தனை தாலிகள் தான் கட்டிக்கொள்வார் என்றும், ஒரு நடிகர் எத்தனை தாலிகளை தான் கட்டுவார் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு கட்டக்கூடிய திருமாங்கல்யம், திருமணம் இந்து தர்மத்தின்படி திருமாங்கல்யம் என்பது ஒரு பெண்ணுக்கு அவசியம். அந்த பெண்ணுக்கு திருமணமாகிவிட்டது, ஆணுக்கு திருமணமாகிவிட்டது என்பதற்காக அந்த திருமாங்கல்யம், மாங்கல்யம் தந்துனா நே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாங்கல்யம் ஒரு புனிதமான ஒரு ஒரு பொருள். அது தெய்வத்திற்கு சமமானது, கடமை கட்டுப்பட்டது அந்த திருமாங்கல்யம். அந்த திருமாங்கல்யத்தை செய்பவர்கள் விஸ்வகர்மாக்கள், பொற்கொள்ளர்கள். காதுல போட்டுக்கும் கம்மல் இலிருந்து மோதிரத்திலிருந்து இந்த ஐந்தொழில் புரியும் பொற்கொள்ளர்கள் ஒருவர் இதை செய்து கொடுத்து கொடுத்திருக்கிறார்கள். உலகத்தில் உள்ள அனைவரும் பொற்கொள்ளர்கள் செய்த நகைகள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திருமாங்கல்யம். அந்த திருமாங்கல்யம் என்பது ஒரு புனிதமான ஒரு பொருள்னு சொல்லிட்டேன். அந்த திருமாங்கல்யத்தை ஒரு தடவை ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு கட்டக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நிகழ்வு. இந்த திருமாங்கல்யம் அப்படின்னு என்பது ஒரு திருமண மண்டபத்திலோ இல்லை என்றால் ஒரு கோயிலிலோ திருக்கோயிலிலோ வைத்து கட்டக்கூடிய சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட திருமாங்கல்யம். அந்த திருமாங்கல்யத்தையும் அவமதிக்கிறார்கள். எப்படி அவமதிக்கிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சீரியல், ஒரு சினிமா, சினிமா துறை, அந்த சினிமா துறையிலையும் அந்த சீரியல்லையும் இந்த தாலி கட்டும் நிகழ்ச்சியை நடத்துறாங்க. அந்த பொண்ணு எத்தனை தடவை தான் ஒரு தாலியை வந்து கட்டுக்குவாங்க? அப்ப அத்தனை தாலி அந்த பொண்ணு போட்டிருக்காங்களா? இல்ல இல்ல இல்ல. எத்தனை நடிகர்கள் ஒரு பெண்ணுக்கு நடிகைக்கு தாலி கட்டுறாங்க, அத்தனை தாலியும் அவங்க போட்டிருக்காங்களா? இல்ல. அப்ப அந்த தாலியில அவமதித்து எடுத்து கழட்டி போட்டுதான் அர்த்தம். சில சீரியல்கள்லையும் சில சினிமா துறையிலையும் படமா எடுக்கிறாங்க. இந்த தாலியை கட்டின பிறகு சண்டை வந்துடுது. அந்த தாலியை கழட்டி வீசிடுறாங்க, கழட்டி வீசிடுறாங்க. அந்த தாலியை கழட்டி போய் வீசும் பொழுது மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி, மக்கள் மத்தியில நம்மளும் தாலியை கழட்டி விசிறி போட்டுடலாம், நம்ம சிங்கிள் பேரண்ட் ஆயிடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வருது. எல்லாருக்கும் அந்த எண்ணம் வருது. அதனால அந்த தாலி என்பது சீரியலும் சரி சினிமா துறையிலும் சரி அந்த தாலி கட்டும் நிகழ்ச்சியை ரத்து செய்யணும். தாலி கட்டும் நிகழ்ச்சியை ரத்து செய்யணும். தாலி கட்டுற மாதிரி கொண்டாந்து மேடை வரைக்கும் கொண்டாந்துட்டு அந்த தாலியை அந்த பெண்ணுக்கு கட்டக்கூடாது. அந்த திருமாங்கலத்தை இது வேற இதுல வேற அந்த நம்ம மட்ட மட்டத்தங்காயில வச்சு அந்த தாலி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வேற வாங்குறாங்க. அது கூடாது என்பது எனது என்னுடைய கருத்து. அப்போ இப்படி அவமதிப்பு, அந்த அவமதிப்பு அவமதிப்பு அவமதிப்பு, திருமாங்கல்யம் அவ அவமதிப்பு, மோதிரம் அவமதிப்பு, காதில் போட்டுக்கும் கம்மல் அவமதிப்பு, விஸ்வகர்மா என்ற சமூகத்தை அவமதிப்பு, இப்படிலாம் இருக்கிறாங்க. அந்த ஒரு படத்துல கூட ஒரு நடிகர் பொற்கொள்ளர் அந்த நடிப்பாங்க. அந்த பொற்கொள்ளர் பவுனை எடுத்துட்டாரு, திருடிட்டாரு அப்படின்னா போலீஸ் எல்லாம் பிடிச்சின்னு போயிடும். இப்படிலாம் அந்த இந்த தாலி செய்யறது உருக்கி தாலி பவுன் உருக்கி அந்த நிகழ்வு ஒரு படத்துல காமிப்பாங்க. தாலி உருக்கும் பொண்ணு உருக்கி தாலி செய்வதை ஒரு ஒரு நிகழ்வுல காம் நிகழ்ச்சியில காமிப்பாங்க. அப்படிலாம் காமிக்க கூடாது. நீங்க ஒரு தாலி திருமணம் பண்ணுங்க, திருமணத்தை கொண்டுட்டு வாங்க, மேடையெல்லாம் கொண்டுட்டு வாங்க, தாலி கட்டும் நிகழ்ச்சி இருக்கக்கூடாது. ஒரு பெண் வயதான ஒரு தொண்ணூறு வயதான மூதாட்டி பாத்தீங்கன்னா அஞ்சு தா அஞ்சு திருமாங்கல்யம் போட்டிருப்பார். அஞ்சு திருமாங்கல்யம் என்பது நான் சொன்னதெல்லாம் ஒண்ணு திருமணத்தின் பொழுதுங்க, ஒண்ணு அறுபதாம் கல்யாணத்தின் பொழுதுங்க, இன்னொன்னு எழுபதாம் கல்யாணத்தின் பொழுதுங்க, இன்னொன்னு எண்பதாம் கல்யாணத்தின் பொழுது, இன்னொன்னு தொண்ணூறாம் வயது வயதுல ஒரு தாலி. ஒரு கணவன், இதுதான் வந்து தாலிக்கு பெருமை. அந்த பெருமைக்குரிய அந்த திருமாங்கல்யத்தை ஒரு நடிகர் ஒரு நடிகை எத்தனை தடவை கட்டிப்பீங்க? எல்லா சீரியல்லையும் எல்லா சினிமாவிலையும் தாலி கட்டுறாங்க, தாலி கட்டும் நிகழ்ச்சி நடக்குது. சரிங்க, இதெல்லாம் ஒரிஜினலா பண்றாங்க பாருங்க. அப்படியே அந்த மட்டத்தங்கால வச்சு அந்த ஆசீர்வாதம் வாங்கி அட்சதெல்லாம் போட்டு தாலி கட்டுறாங்க. அந்த தாலி கட்டும் நிகழ்ச்சி, அந்த பொண்ணு அந்த அந்த ஒரிஜினலான தாலி கட்டுறாங்களா? அந்த ஒரிஜினலான தாலி கட்டுறதை தான் அங்கே எடுக்கணும். டூப்ளிகேட்டா எடுக்கிறதுல கட்டக்கூடாதுங்க. திருமாங்கல்யம் என்பது ஒரு புனிதமான இந்து மதத்தினுடைய அடையாளம். ஆக இதை இந்த தாலி கட்டும் நிகழ்ச்சியை சினிமாவிலையும் சீரியல்லையும் தடை பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன்.